சட்டம் ஒழுங்கில் நீண்ட அனுபவம் உள்ள DGP சைலேந்திரபாபு. தமிழகத்தின் முப்பதாவது சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக நியமிக்கப்பட்டுள்ள சைலேந்திரபாபு சட்டம் ஒழுங்கில் நீண்ட கால அனுபவம் பெற்றவர். எந்தவித சர்ச்சையிலும் சிக்காத அதிகாரி. விளையாட்டுத் துறையில் மிகுந்த ஆர்வமுள்ள அதிகாரி ஆவார். சட்டம் ஒழுங்கு டிஜிபிக்கான வாய்ப்பு உள்ளோர் பட்டியலில் இருந்த சைலேந்திரபாபு, ஷகில் அக்தர், கந்தசாமி, சுனில் குமார் சிங் ஆகியோர் போட்டியில் இருந்த நிலையில் சைலேந்திரபாபு இறுதியாக தேர்வாகியுள்ளார். அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பினை காணலாம். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி பிறந்தவர் சைலேந்திரபாபு. இவரது தந்தை இந்திய ராணுவத்தில் பணியாற்றியவர். குழித்துறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி படிப்பு முடித்தார். மதுரை விவசாய பல்கலைக்கழகத்தில் விவசாயத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். கோயம்புத்தூர் விவசாய பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றார். பின்னர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பொது சட்டப்பிரிவில் இளங்கலை பட்டம் பெற்றார். மக்கள் தொகை கல்வியில் முதுகலை பட்டமும் பெற்றார். பின்னர் சென்னை பல்கலைக்கழகத்தில் மிஸ்ஸிங் சில்ட்ரன் என்கிற ஆய்வறிக்கைக்காக பிஎச்டி பட்டம் பெற்றார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் மனித வள வணிக நிர்வாக படிப்பில் முதுநிலை பட்டம் பெற்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழக கேடர் IPS அதிகாரியாக தேர்வானார். முதன் முதலில் தருமபுரி மாவட்ட உதவி காவல் கண்காணிப்பாளராக காவல் பணியை தொடங்கினார். பின்னர் கோபிச்செட்டிப்பாளையம், சேலம், திண்டுக்கல், செங்கல்பட்டு, சிவகங்கை, கடலூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றினார். சென்னை காவல் ஆணையரகத்தின் கீழ் அடையாறு துணை ஆணையராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு டிஐஜியாக பதவி உயர்வு பெற்ற பின் விழுப்புரம் சரக டிஐஜியாக பணியாற்றினார். முத்துக்கருப்பன் காவல் ஆணையராக இருந்தபோது சென்னையை கலக்கிய மூன்று இணை ஆணையர்களில் ஒருவராக இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஐந்து வரை வடக்கு மண்டல இணை ஆணையராகவும், பின்னர் தெற்கு மண்டல இணை ஆணையராக இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரையிலும், பின்னர் திருச்சி சரக டிஐஜியாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் மூன்று மாதமும் பொறுப்பு வகித்துள்ளார். தமிழ்நாடு காகித ஆலை டிஐஜியாக இரண்டாயிரத்தி ஆறு முதல் ஆறு மாதம் பணியாற்றிய நிலையில் ஐஜியாக பதவி உயர்வு பெற்றார். பின்னர் அதே பணியில் நீடித்த அவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சிறப்பு அதிரடிப்படை ஐஜியாக நியமிக்கப்பட்டார்.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவை நகர காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வடக்கு மண்டல ஐஜியாக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஏடிஜிபியாக பதவி உயர்வு பெற்ற நிலையில் கடலோர காவல் குழும ஏடிஜிபியாக நியமிக்கப்பட்டார். இடையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக நியமிக்கப்பட்டு இருபத்தி ஐந்து நாட்களில் மீண்டும் கடலோர காவல் குழும ஏடிஜிபியாக மாற்றப்பட்டார். அங்கு பணியாற்றிய நிலையில் இரண்டாயிரத்தி பதினேழு ஜூன் மாதம் சிறைத்துறை ஏடிஜிபியாக மாற்றப்பட்டார். அதே ஆண்டு அக்டோபர் மாதம் ரயில்வே ஏடிஜிபியாக மாற்றப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிஜிபியாக பதவி உயர்வு பெற்றார். ரயில்வே டிஜிபியாக தொடர்ந்தார். இடையில் அவருக்கு தீயணைப்பு துறையில் கூடுதல் பொறுப்பு கிடைத்தது. சில மாதங்களுக்கு முன் அது மற்றொரு டிஜிபிக்கு மாற்றப்பட்டது. சோதனையான இக்கட்டான மன உளைச்சல் மிக்க காலகட்டங்களை சந்தித்து தற்போது காவல்துறையின் உயரிய பதவியான சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக நியமிக்கப்பட்டுள்ளார். தனது பணிக்காலத்தில் டெல்லியில் அயல் பணியில் சிபிஐ, சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப் என ஏதாவது ஒரு பணிக்கு IPS அதிகாரிகள் மாற்றல் வாங்கி அங்கு சில ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு வருவார்கள். ஆனால் அயல் பணியில் செல்லாத முழுவதும் தமிழக அரசு பணியிலேயே பணியாற்றிய IPS அதிகாரி இவர். அயல் பணியில் பணியாற்றாமல் பதவிக்கு வந்த இரண்டாவது DGP இவர். அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு அசைக்க முடியாத பதவி இது. உடற்பயிற்சி, நீச்சல், CYCLING, மார்ஷியல் ஆர்ட்ஸ், துப்பாக்கி சுடுதல் உள்ளிட்ட போட்டிகளில் ஆர்வம் மிக்கவர். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பவர். ஐம்பத்தி ஒன்பது வயதான நிலையிலும் லிப்டை உபயோகப்படுத்தாமல் இன்றும் வேகமாக மாடிப்படிகளில் வேகமாக ஏறிச் செல்லும் அளவிற்கு எனர்ஜி உள்ளவர். விளையாட்டுத் துறையில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் சைலேந்திரபாபு. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற ஆசிய தடகள போட்டி, இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற உலக தடகள போட்டி, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜப்பானில் நடைபெற்ற உலக தடகள போட்டிகளில் அங்கம் வகித்தார். மேலும் பெய்ஜிங் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற இந்திய தடகள வீரர்களுக்கு கண்காணிப்பாளராகவும் இவர் நியமிக்கப்பட்டார். புத்தக வாசிப்பு, இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் சுய முன்னேற்ற உரை இவரது சிறப்பு. சிவில் தேர்வுக்கு பயிற்சி பெறும் மாணவர்களுக்காக பல சுய முன்னேற்ற துறைசார் அறிவுகளை வீடியோ வடிவில் வழங்கியுள்ளார். நீங்களும் IPS ஆகலாம், சாதிக்க ஆசைப்படு உள்ளிட்ட பல்வேறு புத்தகங்களை எழுதியுள்ளார். விளையாட்டில் தீவிர ஆர்வமுள்ள இவர் சைக்கிளிங்கில் பெரும் ஆர்வம் கொண்டவர். ஐம்பது கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டர் என இவர் CYCLING செய்வார். இளம் வயது காவலர்கள், CYCLING ஆர்வம் உள்ளவர்களுடன் ஒரே நாளில் சைக்கிள் மூலம் புதுச்சேரி வரை சென்று திரும்புவது இவருக்கு கைவந்த கலை. இது தவிர சமூகம் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துபவர். பழக எளிமையானவர். இதுவரை காவல்துறையில் எந்த சர்ச்சையிலும் சிக்காதவர். சமூக வலைதளங்களில் பிரபலமான சில IPS அதிகாரிகளில் சைலேந்திரபாபு முன்னோடி என சொல்லலாம்.
காவல்துறையில் சைலேந்திரபாபு ஆற்றிய பணிகளுக்காக குடியரசுத் தலைவர் விருது உள்ளிட்ட மத்திய மாநில அரசுகளின் பல்வேறு மெடல்கள் இவரது மார்பை அலங்கரித்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஓய்வு பெறவுள்ள நிலையில் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக நியமிக்கப்பட்டதன் மூலம் அடுத்து வரும் இரண்டு ஆண்டுகளுக்கு, அதாவது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை பதவியில் நீடிப்பு. DGP சைலேந்திரபாபு பொதுமக்கள் காவல்துறை நல்லுறவை மேம்படுத்தியவர். தமிழக காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக சைலேந்திரபாபு நியமிக்கப்பட்டுள்ளார். இவரது நியமனத்துக்கு பல்வேறு தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். DGP சைலேந்திரபாபு கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவை மாநகர காவல் ஆணையராக பணியாற்றினார். இவரது பணிக்காலத்தில் கோவையில் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்றது. முதல்வர், குடியரசுத் தலைவர், நாட்டின் பல்வேறு முக்கிய தலைவர்கள், பல நாட்டின் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். உரிய முறையில் தீவிர கண்காணிப்பு மேற்கொண்டு எவ்வித பாதுகாப்பு குளறுபடிகளும் இல்லாமல் இந்த மாநாடு சிறப்பாக நடந்து முடிய அவர் உறுதுணையாக இருந்தார். மேலும் இவரது பணிக்காலத்தின் போது கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினோரு வயதுடைய சிறுமி, எட்டு வயதுடைய சிறுவன் ஆகியோர் அவர்களது டாக்ஸி ஓட்டுநரான பொள்ளாச்சியைச் சேர்ந்த மோகனகிருஷ்ணன் என்பவரால் கடத்தப்பட்டனர். இத்தகவல் கிடைத்தவுடன் அவர்களை மீட்க உடனடியாக களத்தில் இறங்கினார் காவல் ஆணையர் சைலேந்திரபாபு. ஆனால் காவல்துறை நெருங்குவதை அறிந்து எதிர்பாராத விதமாக கால் டாக்ஸி ஓட்டுநர் மோகனகிருஷ்ணன் கடத்தப்பட்ட சிறுவன் சிறுமியை கொடூரமாக கொலை செய்தார். இச்சம்பவம் தொடர்பாக டாக்ஸி ஓட்டுநரான மோகனகிருஷ்ணன், அதே பகுதியைச் சேர்ந்த அவரது கூட்டாளி மனோகரன் ஆகியோரை கோவை மாநகர காவல்துறையினர் கைது செய்தனர். அப்போது ஒரு என்கவுண்டர் நடந்தது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட மற்றொரு குற்றவாளியான மனோகரனுக்கு நீதிமன்றம் தூக்கு தண்டனை விதித்தது. பின்னர் தண்டனை குறைப்பு செய்யப்பட்டு அவர் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கோவை மாநகர காவல் ஆணையராக சைலேந்திரபாபு பணியாற்றிய காலகட்டங்களில் காவல்துறையினர் பொதுமக்களிடையே நல்லுறவை மேம்படுத்தவும், வீட்டில் தனிமையில் உள்ள முதியோர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும், சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும், குற்ற சம்பவங்களை தடுக்கவும் பல்வேறு நடவடிக்கைகளை தீர்க்கமாக மேற்கொண்டார். கோவை மாநகர காவல் ஆணையர் பொறுப்பில் இருந்து வடக்கு மண்டல ஐஜியாக சைலேந்திரபாபு நியமிக்கப்பட்ட போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததும், அவரை கோவையிலேயே பணியில் தொடர அனுமதிக்க வேண்டும் எனவும், அதே சமயத்தில் மக்கள் கோவையின் பல்வேறு இடங்களில் சுவரொட்டிகளை ஒட்டியது குறிப்பிடத்தக்கது. தற்போது தமிழக காவல்துறையின் உயர்ந்த பதவியான காவல்துறை தலைவர் பதவியை எட்டி பிடித்துள்ளார் என்பதை காட்டிலும் அப்பதவிக்கு அலங்காரம் செய்பவர் என தேடியதில் தமிழகத்திற்கு கிடைத்த பொக்கிஷம் என்றால் மிகையல்ல.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.